வாங்க வாங்க, எங்க போறீங்க?
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கவிதை கணேசன் சேனலை பாருங்க பாருங்க.
வாங்க வாங்க, கவிதை கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி நன்றி.
கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
வேண்டுதல் வேண்டாமை இல்ல நடி சேர்ந்தார்க்கு ஆண்டும் இடும்பையில. உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. தீயினார் சுட்டப்புண் உள்ளாரும் மாறாதே நாவினார் சுட்டவடு. ஓஹோ. வேண்டுதல் வேண்டாமை இல்லா நடி சேர்ந்தார்க்கு ஆண்டும் இடும்பையில. வழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் வழித்தது ஒழித்து விடின். உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம்.
திருக்குறள் உலக சாதனை புதுச்சேரி ஒய்ஸ்மேன் மேல்நிலைப்பள்ளி 25/1/2025.
வைஸ்மேன் பள்ளியினுடைய மாணவிகள். நாம் ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று துணிந்த பின் அதனை எவ்வகையான சிக்கலோ இடர்பாடோ வந்தாலும் அதை செய்து முடிக்க வேண்டும் என்பது திருவள்ளுவருடைய கூற்றுப்படி. ஆய்வு கட்டுரையாளர்கள் வரவில்லை என்றாலும் இதை இனிதே செய்ய வேண்டும் என்ற முனைப்புடன் இருக்கக்கூடிய உலக திருக்குறள் மையம் அறக்கட்டளை அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கவிதாயினி கலாவிசு, தலைவர், கவிதை வானில் கவிமன்றம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. மாணவர்கள் கொஞ்சம் பேசாம இருந்தீங்கன்னா நல்லா. திருக்குறள் தேசிய கல்வி அறக்கட்டளை சென்நெக்சஸ் குழுமம், உலக திருக்குறள் மையம் இணைந்து நடத்தும் உலக சாதனை மாநாடு 100 ஆய்வரங்கம் இன்று மிக அழகாக.
அழகாக ஆரம்பமாகி இருக்கிறது. இதற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் நாங்கள் வருக வருகவென்று வரவேற்று இருகரம் கூப்பி மகிழ்கிறோம். பேராசிரியர்கள் வருகை தந்திருக்கும் பேராசிரியர்களுக்கு, எங்களுக்கு வருகை தர இருக்கும் பேராசிரியர்களுக்கும் வணக்கங்கள். வெளியூரிலிருந்து அவர்கள் வருவதால் கொஞ்சம் தாமதமாகி கொண்டிருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். இங்கு வரவேற்புரை வழங்கிய திருமதி கவிதா அவர்களுடைய அரிய முயற்சியில் இந்த நிகழ்வு மிக இனிமையாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லணும். எண்ணிய எண்ணியாங்கு எய்துதலும் எண்ணியர் திண்ணியராக பெறின் அப்படிங்கிற ஒரு திருக்குறளுக்கு ஒட்டுமொத்த உருவமாக கவிதா அவர்கள் இருக்கிறார்கள். இதுக்கு நீங்க பலமா ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும். ஏன்னு சொன்னா இந்த நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் சொன்னாங்க. எப்படி செய்ய போறாங்க அப்படின்னு நான் நினைச்சேன். ஏற்கனவே திட்டமிடுதல் போய்கொண்டிருந்தாலும் ஒரு நிகழ்ச்சியை வடிவமைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நேற்று நாங்கள் 2 பேரும் அம்மாவை பார்க்க வந்தோம். உடம்பு முடியல படுத்திருக்காங்க அப்படின்னாங்க. சரி தொல்லை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் போயிட்டோம். இல்லைன்னா நேற்றையே சந்திச்சு உங்ககிட்ட முழு விவரங்களையும் சொல்லணும்னு தான் நாங்கள் வந்தோம். மிக சிறப்பான கட்டுரைகள் பல தலைப்புகளில் இங்கே வடிவமைக்கப்பட்டுள்ளன. தன்னம்பிக்கை வளர்க்கும் வாழ்வியல் அறநெறிகள் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கு. நம்ம வேற எந்த புத்தகத்தையும் படிக்க வேண்டாங்க, ஒரே ஒரு திருவள்ளுவருடைய திருக்குறளை படித்தால் போதும். அந்த 1330 குறள்லையும் நம்ம எப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும், எப்படியெல்லாம் வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உட்கார்ந்து ஒரு எழுதின ஒரு திருக்குறள் இன்றைக்கும் மிக பொருத்தமாக நம்ம இன்னைக்கு படித்தா கூட ஏதோ நேற்று தான் உட்கார்ந்து எழுதினார் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு நம்ம மனசுக்குள்ள வரும். அப்பேற்பட்ட சிறப்பான கருத்துக்கள், முக்காலத்துக்கும் ஏற்ற கருத்துக்கள். நேற்றும் அதை படித்திருக்கோம், இன்றும் அதை படிக்கிறோம், நாளையும் அதை படிக்கும் போதும் அதே உணர்வு தோன்றக்கூடிய வகையில் இந்த திருக்குறள் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இதனுடைய சிறப்பு. 1.75 அடியில் உலகத்தை அளந்து நம்மிடம் வழங்கி சென்றிருக்கிறார். திருக்குறளுக்காக பலர் உரை எழுதியிருக்கிறார்கள். அதை மிக சிறப்பாக எங்களுடைய இந்த பள்ளியின் நிறுவனர் அம்மா சரோஜா பாபு அம்மா அவர்களும் எழுதியிருக்கிறார்கள் என்பது கூடுதல் சிறப்பு.
உலக திருக்குறள் மையம் என்ற அமைப்பை கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக நடத்தி வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதையும் நாம் இங்கே வலியுறுத்தி சொல்லியாக வேண்டும். ஏதோ ஒரு அமைப்பு ஆரம்பித்தோம், ஒரு 2 நிகழ்ச்சி பண்ணோம், 3 நிகழ்ச்சி பண்ணோம், அதுக்கப்புறம் அப்படியே நிறுத்திட்டோம் அப்படிங்கிறது இல்லை. 40 ஆண்டு காலமாகவும் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மிக சிறப்பான ஒரு விஷயம். அதற்கு அடுத்ததாக இன்றைக்கு அவர்களுடைய மகன், மருமகள் இவர்கள் இருவரும் அதை கையில் எடுத்திருக்கிறார்கள். நாங்கள் சென்ற மாதம் உலக திருக்குறள் மாநாடு இங்கே நடத்தினோம். மிக சிறப்பாக மிக அழகாக நடந்தேறிய அந்த திருக்குறள் மாநாட்டில் இந்த பள்ளியே கலந்து கொண்டது. அந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்த ஆசிரியர் பெருந்தகைகள் எல்லாரும் இங்கே இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன். பேராசிரியர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் கல்லிடைக்குறிச்சி தேசிய கல்வி அறக்கட்டளை தலைவர் முனைவர் ஆ. முகமது முகைதீன் அவர்களுக்கும், சென்நெக்சஸ் குழுமத்தின் இயக்குனர் முனைவர் கவிதா செந்தில்நாதன் அவர்களுக்கும், தலைமை உலக திருக்குறள் சாதனை மாநாட்டின் தலைமை இயக்குனர் பேராசிரியர் முனைவர் கு. மோகன்தாஸ் அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த உலக சாதனை அப்படிங்கிறது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. இது கொரோனா காலத்தில் தான் ஆரம்பிச்சது. ஜூமில் ஆரம்பித்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நிகழ்வுகள் ஜூம்லேயே நடந்து இணையத்திலே நடத்தினோம். அது 2600 மணி நேரம்னா நாங்கள் ஜூம்லேயே உட்காந்துருந்தோம். 2600 மணி நேரங்கிறதெல்லாம் சாதாரண ஒரு விஷயம் இல்லை. புதுச்சேரியில் நானும் கவிதா அவர்களும் துபாய், பிரான்ஸ், சிங்கப்பூர், மலேசியா என்று ஒரு 7 நாடுகள் இணைந்து அதை நடத்தினோம். அது மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்தது. அதற்கு அடுத்ததாக நிறைய உலக சாதனை நிகழ்வுகளை துபாய் மொஹைதீன் ஐயா அவர்களும் கவிதா அவர்களும் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு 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 செய்தி, ஒரு உலகத்தை நம்ம கையில் எடுத்துக்கிட்டு ஒரு செய்தியை நம்ம கொண்டு போய் நம்மளுடைய அடுத்த சந்ததிக்கு கொடுக்கும்போது அந்த சந்ததியின் மனதில் அதை நம்ம ஆழமாக பதிய வைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வலிமையாக நம்மிடம் இருப்பதால் தான் இந்த செயல்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றன. உங்கள் இருவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இங்கே நம்முடைய சாவித்திரி அம்மையார் அவர்கள் பிரான்ஸ்லேருந்து வருகை தந்திருக்கிறார்கள். அவங்க எதேச்சியாக வந்தாங்க காரைக்கால்லேருந்து. இன்னைக்கு வாங்கம்மா அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வுக்கு வாங்கன்னு சொன்னோன்னே திருவள்ளுவர் நிகழ்ச்சியா நிச்சயமாக நான் வரேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. அவர்களும் ஒரு சாதாரண பெண்மணி இல்லை. பாவலர் மணி என்ற பட்டம் வாங்கிய மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர் அவர்கள். அதனால் அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வு மிக இனிமையாக சிறப்பாக நடைபெற வேண்டும் என்ற வாழ்த்துக்களுடன் வாய்ப்பு வழங்கியமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆய்வு கட்டுரையாளர்களுக்கு வாழ்த்தினை வழங்கிய கவிதாயினி கலாவிசு அம்மையார் அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது நம்முடைய அழைப்பாளர்கள், விருந்தினர்கள் அவர்களுக்கு சிறப்பு செய்யக்கூடிய முக்கியமான நேரம் இது. இந்நிலையில் சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்வதற்காக சாவித்திரி அம்மையார் அவர்களுடைய பேருரை சில மணித்துளிகள் ஆனாலும் பொன்னுரையாக நமக்கு வழங்குவதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார். அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
வளமும் பண்பாடு தமிழென்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டீர் என்ற பாரதியாரின் வைர வரிகளோடு திருக்குறள் உலக திருக்குறள் மையம் மற்றும் தேசிய கல்வி அறக்கட்டளை சென்நெக்சஸ் குழுமம் இணைந்து நடத்தும் இந்த அருமையான ஒரு ஆய்வு மாநாட்டிற்கு வருகை தந்துள்ள மாணவ கண்மணிகளே, மாணவ செல்வங்களுக்கும் ஆய்வு கட்டுரை உவந்தளிக்க வந்துள்ள முனைவர் பெருமக்களுக்கும் இங்கு தலைமையேற்றுள்ள ஒரு பெருமைமிக்க பெண்மணிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பாராட்டையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு ஒரு சில செய்திகள் கூறுவதற்கு நான் கடமைப்பட்டுள்ளேன். மிகவும் ஒரு அருமையான ஒரு வருங்கால தலைமுறையை கட்டமைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இது. இது போன்ற நிகழ்வுகளை நாம் ஊக்குவித்து இதற்கு ஆதரவு அளித்து வருகை பெற வேண்டியது நம்மளுடைய கடமை என்ற அந்த ஒரு கடப்பாடு எனக்கு உள்ளது என்பதால் நான் பிரான்சிலிருந்து 7 நாள் முன்புதான் வந்தேன். என்னுடைய ஆருயிர் தோழி கவிதை வாணன் கலாவிசு அவர்கள் நீங்கள் மிக அவசியம் வந்து கலந்து கொள்ளணும் அப்படின்னாங்க. திருக்குறள் ஆய்வு அப்படிங்கவுமே நான் உடனே என்னுடைய வேலைகளெல்லாம் ஒத்தி வச்சுட்டு இன்னைக்கு இதில் நான் வந்து முக்கியமாக நான் வந்தது இந்த மாணவ கண்மணிகளுக்காக வந்தேன் அப்படிங்கிறதான். ஏன்னா அவங்க தான் வருங்கால தலைமுறைகள், இன்றைய ஒரு கட்டமைப்பாளர்களான பெண்மணிகள், அவங்கள வந்து வருங்கால தலைமுறையை உருவாக்கக்கூடிய ஒரு கடமையோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அதுக்காக தான் நான் இதை வந்து இந்த நிகழ்ச்சியில் நான் வந்து கலந்துக்கிட்டு வந்தேன். அந்த வகையில் திருக்குறளை அவங்க சொன்னது போல் படிக்கிறதோ 1330 குறளை படிக்கிறதோ ஒப்பிக்கிறதோ நம்ம வந்து ஆய்வு கட்டு சமர்ப்பிக்கிறோம், நமக்கு நல்ல விஷயம். ஆனால் அந்த திருக்குறளில் அதன் வழி நம்ம வந்து வாழ்க்கையில் ஒரு வைராக்கியமாக ஒரு குறளை எடுத்தாவது நம்ம வாழ்வியல பின்பற்றணும் அப்படிங்கிறது. ஒரு குறளை பின்பற்றினாலே நம்ம திருக்குறளில் அத்தனை குறளுக்கும் பின்னாலேயே நம்ம போவோம் அப்படிங்கிறது என்னுடைய தகப்பனார் சொல்லுவார். நீ 1330 குறளை படி, ஒரு குறள் படி நீ வாழு அப்படின்னு சொல்லுவார். அதுபோல் முக்கியமாக ஒழுக்கம், அன்பு எல்லாத்துக்கும் உங்களுக்கு குறளை நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு போகலாம். திருக்குறள் ஆய்வுலாம் நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். அதில் முக்கியமாக செய்நன்றி, ஒழுக்கம், கல்வி, அன்பு எவ்வளவோ சொல்லியிருக்கிறாரு. புலால் உண்ணாமை, வாய்மை, இப்படி முக்கியமான சில குறள்கள் எல்லாம் நீங்கள் எடுத்து அதில் நீங்கள் பின்பற்றி வாழணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இந்த ஆய்வு மாநாட்டில் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறது. அதில் வந்து எல்லாத்தையும் நம்மளை கொண்டுட்டு செலுத்துறது ஒழுக்கம் அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருக்கிறேன். கல்வி படிக்கிறதாலும் ஒழுக்கம் இருந்தால் தான் அந்த கல்வி பயன்படும். நீங்கள் அன்போடு இருந்தால் கூட ஒழுக்கத்தோட கூடிய அன்பு தான் வாழ்க்கையில் உங்களுக்கு செயல்பாடு வரும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படுன்றாங்க. எந்த விஷயத்தை நீங்கள் திருக்குறளை எடுத்தாலும் அதுக்கு பின்னாடி ஒழுக்கத்தை கடைபிடிச்சாதான் நீங்கள் அந்த குறளை நீங்கள் வந்து பின்பற்றி வாழ முடியும். காமத்துப்பாலாக இருந்தாலும் சரி, அறப்பா இன்பத்தை, இப்போ காமத்துப்பால எங்க எல்லா விஷயத்தையுமே பொருளை படித்தாலும் சரி அறத்தை படித்தாலும் நீங்கள் அறம்பொருள் இன்பம் எல்லாத்தையும் ஒழுக்கத்தின் பின் கட்டமைச்சு தான் நீங்கள் அதை கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். இந்த வார்த்தையை இப்படி சொன்னாங்களேன்னு எந்த குறளை வேணாலும் நீங்கள் எடுங்க, செய்நன்றியை எடுங்க, வாய்மையை எடுங்க, கல்வியை எடுங்க, எந்த இறைவாட்சி நீங்கள் என்னதான் கோயில் கோயிலாக போய் சாமி கும்பிட்டாலும் இறைவனடியை ஒழுக்கம் இல்லாமல் அந்த இறை அன்பு உங்களுக்கு எதுவுமே பயனளிக்காது. நீங்கள் எந்த குறளை எடுத்து உங்களுக்கு தெரிஞ்ச குறளை எடுத்து சிந்திச்சு பாருங்க, அதுக்கு பின்னாடி அந்த ஒழுக்கம் இருக்கணும். என்ன ஒழுக்கம்? மன ஒழுக்கம், சொல்லொழுக்கம், செயலொழுக்கம், எல்லாத்துலேயும் ஒழுக்கம் இருக்கணும். இது மூணும். மனம், சொல், செயல் எல்லாத்துலேயும் அந்த எண்ணங்களை ஒழுக்கமாக வடிவமைச்சு சொற்களை ஒழுக்கமாக பின்பற்றி வார்த்தையை சொல் வாய்மை எனப்படுவது யாதெனின் தரும் வாக்கு, பிறருக்கு தீமை இல்லாத சொல்றாங்க. அப்போ எண்ணம், சொல், செயல் இது எல்லாத்துலேயும் நீங்கள் ஒழுக்கத்தை பின்பற்றி எந்த குறளை வேணாலும் நீங்கள் படிக்கிறப்ப இந்த வார்த்தையை நீங்கள் சிந்திக்கணும். சாவித்திரி அம்மா வந்து சொன்னாங்களே, எந்த குறளை வேணாலும் சரி இந்த குறளை நம்ம பார்ப்போம், செய்நன்றியை பார்ப்போம். நன்றி கொன்றார்க்கும் இழிவுண்டாவது இல்லை, செய்நன்றி கொன்ற மகன். சரி, இது எதுலேருந்து வரும்? மன ஒழுக்கம் இருந்தால் தான் செய்நன்றி அது வரும் உங்களுக்கு. அது போல உங்களுக்கு இன்னைக்கு நான் என்ன சொல்றேன்னா, எந்த குறளை எடுத்தாலும் ஒழுக்கத்தை நினைவு கூர்ந்து அதை பின்பற்றி நல்ல சிறந்த ஒரு வருங்காலத்தை மாணவ கண்மணிகளே, என்னுடைய மாணவ செல்வங்களே, உங்களுக்காக தான் நான் இந்த வார்த்தைகளை சொல்கிறேன். நீங்கள் குறளை படித்து, நிறைய குறளை படிங்க, எல்லா குறளையும் படிங்க, ஒரு சில குறளை பின்பற்றி வருங்கால சமுதாயத்தை நீங்கள் மிகவும் உயர்ந்த நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு சமுதாயத்தை கட்டமைக்க உங்களுக்கு இளைஞர்கள் தான் தூண்கள், இந்த நாட்டோட எதிர்கால தூண்கள். ஆகவே திருக்குறளை கேட்டோட செல்லாமல் வாழ்வியலில் பின்பற்றி நல்ல ஒரு இந்திய குடிமகனாக இந்த நாட்டை வந்து கட்டமைக்கணும். உயர்ந்த பதவி, உயர்ந்த கல்வி, உயர்ந்த செல்வாக்கு, உயர்ந்த தொழில் எல்லாத்துலேயும் நீங்கள் முன்னேற இந்த குறளை பின்பற்றணும்னு சொல்லி உங்களுக்கு எனக்கு இந்த ஒரு திடீர்னு தான் இந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. நான் வந்ததே இந்த மாணவ கண்மணிகளுக்காக தான் வந்தேன். அந்த வகையில் என்னுடைய அந்த ஒரு வார்த்தை சொன்னாலும் அதை நீங்கள் சிந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லி திருக்குறளை பின்பற்றி திருக்குறளை படித்து அதுக்கு நீங்கள் உவந்து அளிக்க வந்திருக்கிறீங்க. அதை நான் இருந்து பார்த்துட்டு தான் போவேன், எல்லா ஆய்வு கட்டுரையும் கேட்டு என்று சொல்லி மாணவர்களுக்கு நான் சொல்கிறேன். திருக்குறளை ஒரு உயிராக நினச்சி அதை படித்து வாழ்வியலில் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த அருமையான ஒரு வாய்ப்பை கொடுத்த இதில் உள்ளவங்க எல்லாரையும் சொல்லலாம்னு தான் நினைக்கிறேன். அம்மா அருமையாக பேசுனாங்க. இந்த தலைமை எடுத்தவங்க குறளை பற்றி அதனுடைய மணக்குடவரோட பரிமேலழகரோட வரிசையாக சொன்னாங்க. நாங்களாம் பரிமேலழகரும் மணக்குடவரும் படித்து தான் வந்தோம். ஆனால் காலத்துக்கு ஏற்ற மாதிரி செய்கிறாங்க. அவங்க சொன்ன நல்ல அருமையான கருத்துக்கள்லாம் சிந்திக்கக்கூடிய கருத்துக்களாக அவங்க பேசுனாங்க. அந்த வகையில் இதில் வந்திருக்கிற இந்த மாணவர்களை நல்ல விதமாக உருவாக்கி அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்கிறேன். தலைமை பேராசிரியர்கள், முனைவர்கள் இவர்களுக்கு தான் என்னுடைய நன்றி. ஏன்னா மாணவர்களை உருவாக்குறதே அவங்க தான். அந்த வகையில் பேராசிரியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அவங்களுக்கு கட்டுப்பட்டு அந்த இங்கே வந்துள்ள அழகாக உருவாகி வந்துள்ள மாணவ கண்மணிகளுக்கும் தலைமை ஏற்று இந்த நிகழ்ச்சிகளை நடத்தி வருங்காலத்துக்கு இதை சிறந்த முன்னுதாரணமாக இந்த நிகழ்ச்சியை கொண்டு செல்கிற அனைத்து பெண்மணிகளுக்கும் என்னுடைய நன்றியை கூறி, என்னுடைய தோழி அருமையான வாய்ப்பை கொடுத்த கவிதை வாணி கலாவிசு அவர்களுக்கு நல்ல சிறந்த ஒரு சமூக தொண்டாற்றுற பெண்மணி. அவங்க எல்லா வகையிலையும் அவங்க சிறந்த சமூக தொண்டாற்றக்கூடியவங்க. அவங்களுக்கும் இதை ஊக்கம் அளிக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்தையும் கூறி என்னுடைய இந்த அருமையான உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கணேசன் பண்ருட்டி அவர்கள் கலை மாமணி டாக்டர் எம் சரோஜா பாபு அம்மையார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி நன்றி செய்யுமாறு கூறிக்கொள்கிறேன்.
அம்மா, இதை அப்படியே பிடிக்க முடியுமா? எடுக்க போகிறேன். அப்படியே ஓடிட்டு.
நல்லாசிரியர் திருமதி மு. சாந்தகுமாரி அம்மையார் அவர்கள் திருமதி கவிதாயினி கலாவிசு அம்மையார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். செந்தில்நாதன் அவர்கள் நல்லாசிரியர் திருமதி மு. சாந்தகுமாரி அம்மையார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி பாராட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். முனைவர் அருணா தொல்காப்பியன் சத்யா அவர்கள் சாவித்ரி அம்மையார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி பாராட்டுமாறு தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்குறள் மையம், உலக திருக்குறள் மாநாடு இவற்றின் மூலம் நடத்தும் இந்த திருக்குறள் கட்டுரை ஆய்வரங்கத்திற்கு திருமதி திருக்குறள் செம்மல் விருது என்ற விருதை கவிதாயினி கலாவிசு அவர்கள் திருமதி சாவித்ரி கிருஷ்ணமூர்த்தி பிரான்ஸ் அவர்களுக்கு வழங்குகின்றார்.
கொஞ்சம் நெருக்கமாக நில்லுங்க.
கட்டுரை ஆய்வரங்கத்திற்கு தலைமை தாங்குமாறு முனைவர் கி. சத்யா தமிழ் பேராசிரியர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
இரு தமிழால் நான் இருந்தேன், விருந்தோர் அமிழ்தினும் வேண்டேன். பெற்ற தாயிற்கும் பிறந்த தமிழ் மண்ணிற்கும் என் முதற்கண் வணக்கம். இங்க தமிழ்நாடு முழுவதும் 100 இடத்துல நடந்துட்டு இருக்கு. எது நடந்துட்டு இருக்கு? இந்த கல்ச்சர்ல நடந்துட்டு இருக்கு. நாமளும் அதுல ஒருத்தர் சொல்றப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுல இப்ப கால நேரம் கருதி அவங்க கருத்தை முத்தாய்ப்பாக 3 நிமிஷத்துல முடிச்சுற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். இப்ப முதல்ல நான் கூப்பிடுறேன் திருவள்ளுவரின் நம்பிக்கையின் சிந்தனைகள் என்ற தலைப்புல திரு சே ராமலிங்கம் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திருவள்ளுவரின் நம்பிக்கை சிந்தனைகள் என்ற தலைப்பில் ஆய்வுக் கட்டுரை உங்கள் முன் நான் சமர்ப்பிக்க வந்திருக்கின்றேன். திருவள்ளுவர் அருளிய திருக்குறள் உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் எல்லா காலத்திற்கும் பொருந்தும். சாதி, சமயம், மத வேறுபாடுகள் இன்றி நிலைத்து நிற்க பொதுவான அறநெறிகளை கூறுவதால் இதனை உலக அறிஞர் பெருமக்கள் உலக பொதுமறை என்று போற்றுகின்றார். திருவள்ளுவர் அருளிய திருக்குறள் வையத்தில் வாழ்ந்த வாழ்வாங்க வாழ்வதற்கு வகுக்கப்பட்ட நெறிகள் இதற்கு நம்பிக்கைகள் சிந்திக்களிக்கின்றன. நமது சிறு கரு தும்பியார் அவர்கள் உள்ளுவதல் உள்ளி உரைத்தல் உரைதனை தெள்ளுதல் அன்றே செயற்பட என்று குறிப்பிடுகின்றார். முதலில் கடவுள் நம்பிக்கை. வள்ளுவர் கடவுள் பற்றிய சிந்தனைகள் தன் குறட்பாக்கள் விதைத்துள்ளார். இவற்றுள் எந்த இறைவனையும் குறிப்பிடாமல் பொதுவான இறைவனுடைய இயல்புகளை எடுத்து காட்டுகின்றார். அன்றாடைய வாழ்வில் மனிதர்களுக்கு துன்பங்களும் கவலைகளும் இருக்கும். இந்த கவலை நீக்கி வாழ்வதற்கு இறைவனுடைய நம்பிக்கை வேண்டும் என்பதை வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமையில என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகின்றார். மேலும் விருப்பம் விருப்பம் இல்லாத இறைவனுடைய அடிகளை நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு எக்காலத்திலும் துன்பமே உண்டாகும் என்ற நம்பிக்கை ஊட்டுகின்றார். அதைத்தான் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய 5 பொருள்களை வழியாக வரும் ஆசைகளை அடுத்தவனுடைய மெய்யான வழியில் நின்றவர்கள் எக்காலத்திற்கும் ஒரு தன்மையாக வாழ்வார்கள் என்று விளக்கின்றார். பொறிவாயில் ஐந்தெழுத்தான் பொய்நீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் என்று திருவள்ளுவர் கூறுகின்றார். மேலும் மனதில் இறைவனுடைய மாட்சிமைப்பட்ட அடிகளை எப்பொழுதும் நினைப்பவர்கள் உலகில் அழிவின்றி வாழ்வார்கள் என்ற உரையுரைத்தார்கள். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான் இளமிசை நீடு வாழ்வார் என்று திருவள்ளுவர் உரைக்கின்றார். மேலும் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று கூறுகின்றார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேர்ந்தார் என்று உரைக்கின்றார். அடுத்தது மிக முக்கியமான இல்வாழ்க்கை. இல்வாழ்க்கையில் திருவள்ளுவர் நம்பிக்கை கொட்டிக் கிடக்கின்றன. வாழ்வில் கூறுகளை வள்ளுவர் இரண்டாக பிரித்திருக்கின்றார். ஒன்று இல்வாழ்க்கை, இன்னொன்று துற வாழ்க்கை. இல்வாழ்க்கை வாழ்வதற்கு துணை நலம், மக்கட்பேறு, அன்புடைமை, விருந்தோம்பல் போன்ற அதிகாரங்களும், இன்பத்துப்பாலில் 25 அதிகாரங்களும் இல்லத்தினுடைய மேன்மையை குறிப்பிடுகிறது.
கணவன் மனைவி இருவருக்கும் இல்லத்தினுடைய இணைந்து இன்புற வாழ்வாராயின் அவன் வானுலகில் வாழும் தேவர்கள் ஒருவனாய் அழைக்கப்படுவார் என்பதை வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்கின்றார்.